என்ன சாமி, இப்போ தான் டெல்லியிலேருந்து வந்த, அதுக்குள்ளே யாருக்குப்பா எதிரி ஆகிட்ட?
யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சந்திரன் தான் இந்த இடத்த பிளாட் போடணும்னு கேட்டார். என் உசுரே போனாலும் தரமாட்டேன்னு சொன்னேன். அதான் உசுறு எடுக்க ஆள் அனுப்பிச்சிட்டாரு.
நான் இருக்கிற ஒன்றும் செய்ய முடியாது, பார்த்துக்கோ வா.
என்ன ஜூலி, கிழவனை அடிக்க ஆள அனுப்ப சொன்னா அழகர் சாமி அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க. அவன் டெல்லியிலேயே குங்ஃபு ஃபைட்டர் ஆச்சே.
அடுத்த தடவை முடிச்சிடுவோம்.
போங்க ஜூலி, நீங்க வேற.
அப்பா, நவதானிய கஞ்சி இருக்குப்பா, குடிங்கப்பா. கொடுங்கப்பா, இந்தாங்கப்பா.
என்ன மூர்த்தி, எப்படி இருக்க? வணக்கங்கய்யா.
வாப்பா உட்காரு.
உன் பொண்ணு தான் டெல்லியில் இருக்க பையன் வேண்டாம், விவசாயம் பார்க்குற மாப்பிள்ளை தான் வேணும்னு சொல்லிட்டா. உங்கள் மூத்த பையன் என்னடான்னா விவசாயமே வேணாம்னு சென்னைக்கு கிளம்பிட்டான். சரி, அதை விடு. நான் வந்த விஷயமே வேற. என் சொத்து பத்தெல்லாம் உயிலா எழுதி உனக்கு வச்சிருக்கேன். இனிமே மண்ணை பொண்ணாக்குறது உன்னோட பொறுப்பு.
ஏப்பா வார்த்தையில சொல்ல போதாதா? பத்திரம் உயிரெல்லாம் எதுக்கு?
இல்லை மூர்த்தி, நாங்கள் டெல்லி கிளம்புறோம். எனக்கு நம்பிக்கையான நண்பன் நீ ஒருத்தன் தான். எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்துக்க. நாங்கள் கிளம்புறோம். ம் ம் சரிப்பா.
தம்பி ஒரு நிமிஷம். நல்லா இருப்பையா?
சரிங்கய்யா, சரிங்கய்யா, உடம்ப பார்த்துக்கிறங்க. எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க. சரி, வர்றேங்க.
சரிப்பா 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 சரிப்பா.
அப்பா அப்பா, நான் டிகிரி பாஸ் பண்ணிட்டேன்ப்பா.
Very good very good. First கிளாஸில் பாஸ் பண்ணிக்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அப்புறம் என்னப்பா, வேலைக்கு எதுவும் போறியா?
இல்லப்பா, நான் உங்க கூட விவசாயம் பார்க்குறேன்ப்பா.
விவசாயம் பார்க்குறியா? சரிப்பா, கல்யாணம் பண்ணா விவசாயம் பார்க்குற மாப்பிள்ளை தான் பண்ணணுன்ட்ட. சரி பார்ப்போம், உனக்குன்னு ஒருத்தன் வரவனா போவான், பார்ப்போம். ஹலோ, என்ன அக்ரி படிச்சுட்டு விவசாயம் பார்க்க வர்றாரா? சரி வர சொல்லு வர சொல்லு.
ஹலோ, நான் சுப்பு பேசுகிறேங்க ஐயா. மூத்த மகனும் மருமகளும் இங்கே தான் வேலை செய்கிறாங்க ஐயா. என்ன வேலையா? பத்து பாத்திரம் தேய்க்கிற வேலையா? சரி சரி, பார்த்துக்கிறேங்க ஐயா. ஐயா, அடுத்த மாதம் அனுப்புகிறப்போ அரை மூட்டை சேர்த்தே அனுப்புங்க. உங்கள் மகன் நல்லாவே சாப்பிட்றானாங்க. வாங்கம்மா.
வணக்கம். பாப்பா உள்ள போ.
வாங்கம்மா. காஃபி எதுவும் சாப்பிட்றீங்களா?
இல்லை, அதெல்லாம் இருக்கட்டும் சார்.
என்னம்மா எப்பயுமே கீழே உட்காருறீங்க, மேலே உட்காருங்கம்மா.
இருக்கட்டுங்க ஐயா. நான் இன்னைக்கு இந்த வாழ்க்கை வாழ்கிறேன்னா அதுக்கு அவர் தான் காரணம். அவர் எனக்கு சாமி மாதிரி. இன்னைக்கு மட்டும் இல்லை, என் வாழ்நாளில் என்றைக்குமே அவர் எனக்கு சாமி தான்.
எனக்கு அவர் சாமி தாங்க.
Okay sir. அம்மா நீங்கள் மேலே உட்காருங்கம்மா. நீங்கள் கீழே உட்காருங்க, மேலே உட்காருங்க. நீ அங்கே உட்காருமா.
தம்பி எல்லாம் போடுப்பா. என்னம்மா ஐயா மேலே இவ்வளோ மரியாதை வச்சிருக்கீங்க, என்ன காரணம்?
ஐயாவோட ஒய்ஃப் கண்ணம்மா என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு.
ம்
அவங்கள பார்க்கறதுக்காக நான் கீழே கடை போயிருக்கும் போது ரெண்டு ரவுடி பசங்க என்னை மானபங்கம் பண்ண பார்த்தாங்க.
ம்
அப்போ ஐயா தான் சாமி மாதிரி வந்து என் மானத்தையும் என் உயிரையும் காப்பாற்றினாரு.
ம் ம்
அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இவங்களுக்கு கிளாஸ் டீச்சராக இருக்கேன்னா அதுக்கும் அவர் தான் காரணம். அவர் எனக்கு சாமி மாதிரி.
ம் சரிம்மா.